இவ எதுக்கு கால் பண்றா? ஹலோ, சொல்லுமா.
அண்ணி, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் வீட்டில் வந்து 2 நாள் தங்கலான்னு இருக்கிறேன்.
நான் இப்பதாம்மா அம்மா வீட்டுக்கு போனேன். அச்சச்சோ, நான் வீட்டுக்கு வந்ததுமே கால் பண்ணி சொல்றேன், அப்பவா. எப்பா, எப்படியோ சமாளிச்சிட்டோம்.
A few moments later.
அம்மா வீட்டுக்கு போகணும் போல இருக்கே. நம்ம அன்னைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா? அப்பதான் எல்லாம் செஞ்சு வைப்பாங்க, சொல்லலாம். ஹலோ அண்ணி, உடம்பு சரியில்லை அண்ணி, ஒரு 4 நாள் வந்து வீட்டில் தங்கலான்னு இருக்கேன். என்ன சொல்றீங்க?
அச்சச்சோ, இல்லையேம்மா, இப்போ தானேம்மா நான் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போனேன். ஒரு 2 நாள் கழிச்சு உனக்கு ஃபோன் பண்ணுறேன் வந்ததும். சரியாம்மா?
சரி அண்ணி.